இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி ஆவணி அமாவாசை நாளானது வருதுங்க. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான திருப்பங்கள் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு ஆபத்தாக இருக்க போதா இல்ல அதிர்ஷ்டமாக இருக்க போதா அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ தனுசு ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து பயனடைங்க. அதற்கு முன்னாடி இந்த ஆவணி அமாவாசை என்று நீங்க இந்த மாதிரி விஷயத்தை செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில சுபிட்சங்கள் கிடைக்கலாம். அதே போல முன்னோர் வழிபாடு எந்த மாதிரி முறையில வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை முழுமையா பார்த்து பயனடைங்க. தமிழர்களின் ஜோதிட கணக்கின்படி சூரியன் சிம்ம ராசியில பிரவேசிக்கக்கூடிய மாதமே ஆவணி மாதம் அப்படின்னு கணக்கில் சொல்லப்படுது. இதனால இந்த மாதத்தை இன்னொரு பெயராக சிங்க மாதம் அப்படின்னு கூட சொல்றாங்க. இந்த ஆவணி மாதத்தில் ஆவணி திருவோணம், ஆவணி அவிட்டம், விநாயகர் சதுர்த்தி போன்ற தெய்வீக சிறப்புமிக்க தினங்கள் வருகின்றனர். இது போன்ற வரக்கூடிய இந்த மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி மற்றும் அமாவாசை தினங்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அந்த வகையில இந்த ஆவணி அமாவாசை தினத்தன்று நீங்க இந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது, இந்த மாதிரி முன்னோர் வழிபாட்டை செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு அதீத நற்பலன் காத்திருக்கு. இந்த ஆவணி அமாவாசை என்று எப்படி முன்னோர் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். இந்த ஆவணி அமாவாசை என்று காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு உங்கள் ஊரில் இருக்கும் ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில் அதிகாலை நேரத்தில் வேதியர்களை கொண்டு மறைந்த உங்களுடைய முன்னோர்களுக்கும் உறவினர்களுக்கும் திதி தர்ப்பணம் செய்யலாம். தர்ப்பணம் கொடுப்பதற்கு முன்பாக உங்களுடைய குல தெய்வத்தை வழிபடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் பிறகு தர்ப்பண சடங்குகளை நீங்க நன்றாக செய்யலாம். இந்த தர்ப்பணத்தை செய்யும் பொழுது மஞ்சளில் விநாயகரை பிடித்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் பின்பு பார்த்தீங்கன்னா உங்களுடைய தாய் வழி மற்றும் தந்தை வழி முன்னோர்களை மனதில் நினைத்து வேதியர்கள் கூறும் மந்திரங்களை திரும்ப கூறி அரிசி பிண்டத்தில் கருப்பு எள் போட்டு அதில் தூய்மையான நீரை சிறிது விட வேண்டும். கருப்பு எள் பார்த்தீங்கன்னா சனி பகவானின் ஆதிபத்தியம் கொண்டது. இதனை இந்த சடங்கில் பயன்படுத்துவதால் ஆயுள் காரகனாகிய சனி பகவானின் அருளாசி ஒருவருக்கு கிடைக்கின்றது. அதே போல வீட்டின் பூஜை அறையை சுத்தம் செய்து தீபம் ஏற்ற வேண்டுங்க. அதன் பின்பு உங்களுடைய வீட்டில் இருக்கும் மறைந்த முன்னோர்களின் படத்திற்கு பூக்கள் சமர்ப்பித்து தூபங்கள் கொளுத்தி வணங்க வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி, தர்ப்பணம் போன்றவற்றை செய்ய முடியாதவர்கள் அன்றைய தினம் உங்களுடைய வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளையில் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கலாம். இந்த மாதிரி நீங்க செய்து வந்தீங்கன்னா முன்னோர்களுக்கு திதி அளித்த பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ஆவணி மாதம் சுப மற்றும் தெய்வீக காரியங்கள் செய்வதற்கான சிறப்பான மாதமாக இருக்கிறது.
இந்த ஆவணி மாதத்தில் வருகிற அமாவாசை தினத்தில் மேற்கண்ட முறைகளில் நீங்க தர்ப்பணம் செய்து முன்னோர்களை வழிபாடு செஞ்சீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திர நிலை மாறி உங்களுக்கு சுபிட்சங்கள் பெருகலாம். அதே போல உங்களுடைய வம்சத்தில் திருமணம் ஆகாத நபர்களுக்கும் திருமணம் கால தாமதம் ஆகக்கூடிய நபர்களுக்கும் இதனால விரைவில் திருமண யோகம் கிடைக்கலாம். வீண் பண விரயங்கள் உங்க வாழ்க்கையில ஏற்படுவது இதனால நிச்சயமா நீங்கிடும். வெளிநாடு செல்லக்கூடிய முயற்சி ஏதாவது செஞ்சீங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி முயற்சிகள் வெற்றியாக மாறலாம். ஸோ இந்த முன்னோர் வழிபாட்டை நீங்க முறையா செய்து வரும் பொழுது கண்டிப்பா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கலாம். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள், தடங்கள், காரிய தடைகள் அனைத்துமே இதனால கண்டிப்பா மாறிடும். எந்தவித தடையும் உங்க வாழ்க்கையில இதனால ஏற்படாது. இதனால முன்னோர்களுடைய பரிபூரண ஆசீர்வாதமும் உங்களுக்கு முழுமையா நிச்சயமா கிடைக்க போகுது. ஸோ இந்த ஆவணி மாத அமாவாசை என்று முன்னோர் வழிபாட்டை இந்த மாதிரி முறையில தாங்க செய்யணும். அதே போல இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் மிகவும் சாதகமான ஒரு மாதமாக இருக்க போகுது. இருப்பினும் பார்த்தீங்கன்னா குடும்ப விஷயங்களில் சற்று எச்சரிக்கையாக இருப்பது இந்த நேரத்தில் உங்களுக்கு அவசியம். அதாவது இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் வந்து நீங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியம். நான்காம் வீட்டில் சனியும் பத்தாம் வீட்டில் செவ்வாயும் இருப்பதால் குடும்ப பிரச்சனைகளில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்கிறது. ஸோ எந்த வித பிரச்சனையுமே உங்கள் குடும்பத்தில் ஏற்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த விதத்தில் தனுசு ராசி நேயர்கள் அனுசரித்து போகிறது மட்டுமே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ஸோ தனுசு ராசி நேயர்கள் எந்த அளவுக்கு பொறுமையை கடைபிடித்து அனுசரித்து இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் தீர்வதற்கு ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பெருக்கலாம். அதே போல இது அனைத்துமே சமாளிக்கக்கூடிய ஒரு நேரமாக தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. ஸோ ரொம்பவே நீங்கள் ஜாக்கிரதையாக குடும்ப விஷயத்தை கையாளுவது அவசியம். நான்காம் வீட்டில் சனியும் பத்தாம் வீட்டில் செவ்வாயும் இருக்கின்ற இந்த காரணத்தினால் உங்களுக்கு வேலை ரீதியாக பார்த்தீங்கன்னா அடிக்கடி டென்ஷன் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இந்த டென்ஷனை உங்களோட வீட்டில் நீங்கள் காட்டும் பொழுது கண்டிப்பாக இதன் மூலம் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படும். அதே போல ராகு மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற இந்த காரணத்தினால் உங்களுக்கு தைரியம், துணிச்சல் இது இரண்டுமே இந்த நேரத்தில் உங்களுக்கு அதிகரிக்க போகிறது. ஒன்பதாம் வீட்டில் சூரியன், புதன், கேது இருக்கின்ற இந்த நேரத்தில் உங்களுக்கு நீண்ட பயணங்கள் செல்லக்கூடிய சூழல் ஏற்படலாம். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு சுக்கிரன் எட்டாம் வீட்டில் அமர்ந்து ரகசியமாக செலவு செய்ய வைப்பாருங்க. அதாவது சுக்கிரன் இந்த இடத்துல இருக்கிறதுனால ரகசிய ரீதியாக உங்களுக்கு அடிக்கடி பெரிய அளவுல செலவுகள் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல செயலுக்காக வெகுமதிகளை பெறுவீர்கள்.
ஆனால் இந்த நேரத்துல எந்த விதமான சர்ச்சையும் தவிர்ப்பது உங்களுக்கு அவசியம். அதாவது உங்களுடைய பெயரை நீங்களே கெடுக்கிற அளவுக்கு எந்த ஒரு செயலுமே நீங்க செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நல்லதுங்க. இதனால உங்களுக்கு வியாபாரம், தொழில் ரீதியாக நல்ல பெயரும் நல்ல வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. தொழில் செய்பவர்களுக்கு முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழல் பிறக்க போகுது. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு ஏழாவது வீட்டில் குரு இருக்கின்ற இந்த காரணத்தினால் திருமண உறவுகளை இனிமையாக உங்களுக்கு தொடர்ந்து வைக்க உதவுவார். இந்த நேரத்துல உங்களுக்கு குடும்ப வாழ்க்கை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாதகமாக இருக்கலாம். அதே போல மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த காலகட்டமாக இந்த நேரம் இருக்க போகுது. அரசியல்வாதிகளா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரத்தில் பெரிய அளவில் பதவி உயர்வு கூட கிடைக்கலாம். வேலை ரீதியா இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் சில சலுகைகளும் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்க போகுது. மேலாண்மை படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல நேரமாக இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் இருக்க போகுது. கல்வியில இதனால நல்ல பலன் உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுது. வெளியூர் பயணத்திற்கு சிறிது காலம் காத்திருக்க வேண்டிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படும். ஆரோக்கியத்தின் பார்வையில பாத்தீங்கன்னா இடைப்பட்ட நேரம் உங்களுக்கு ஏற்படலாம். ஆரோக்கியத்துல நீங்க பாத்தீங்கன்னா தொடர்ந்து கவனம் செலுத்துவது அவசியம். தொழில் பார்வையில் இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு பார்க்கும் பொழுது நல்ல ஒரு தொடக்கமான நிலையாக இந்த மாதங்கள் உங்களுக்கு இருக்கலாம். அதே போல தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்துல சில புதிய நபர்களுடன் தொடர்பை ஏற்படுத்தி வியாபாரத்தில் முன்னேற்றத்தை கொடுத்து நல்ல வாய்ப்புகளை கிடைக்க செய்யும். தகவல் தொடர்பு திறன் வணிகத்தில் நல்ல வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கும். திருமண உறவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனிமையாக மாறலாம். பரஸ்பர பொறுப்புகளை நிறைவேற்றவும் ஒருவருக்கொருவர் மரியாதையை அதிகரிக்கவும் இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு உதவ செய்யும். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு செலவுகளின் சுமை மற்றும் நல்ல வருமானம் காரணமாக உங்களுடைய நிதி நிலை நிச்சயமா மேம்படும். ஸோ இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு இந்த மாதிரி பண ரீதியான மாற்றங்கள், வேலை ரீதியான மாற்றங்கள், குடும்ப விஷயத்துல சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாட்களாக இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு இருக்க போகுது. ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோல சொல்லியிருக்க பலனுக்கு ஏற்றவாறு தனுசு ராசி நேயர்கள் நடந்து கொண்டாலே உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்க முற்றிலும் தவிர்க்கலாம். நிதி நிறையா பார்க்கும் பொழுது செலவுகளை நீங்க கட்டுப்படுத்தி செய்வது அவசியம். அதாவது உங்களுடைய தேவைக்கேற்ப செலவுகளை செய்து கொண்டாலே உங்களுக்கு எந்தவித பண ரீதியான கஷ்டங்களும் இதனால ஏற்படாது. அத்தியாவசிய செலவுகளை செய்யும் பொழுது உங்களுக்கு மிகுந்த நல்ல மாற்றத்தை எந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்கலாம். அதே போல ஆடம்பரமா செலவு செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழலுக்கு ஆளாகலாம். ஸோ இந்த மாதிரி விஷயத்துல தனுசு ராசி நேயர்கள் ரொம்பவே எச்சரிக்கையாக ஜாக்கிரதையாக நடந்து கொள்வது அவசியம். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு தனுசு ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு, அதே போல ஆவணி அமாவாசை என்று முன்னோர் வழிபாடு எந்த மாதிரி முறையில செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையா பார்த்து தெரிந்திருப்பீங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதனால் தனுசு ராசினியர்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.